தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, திராவிட மாடல் ஆட்சிக்கு விடை கொடுப்போம், தமிழகத்தை மீட்டெடுப்போம் என அன்புமணி ராமதாஸ் தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணத்தை மேற்கொண்டார். திமுக கொடுங்கோல் ஆட்சியை அகற்றுங்கள், ஆறு மாதங்கள் கொடுங்கள், போதைப் பொருளை ஒழித்து தமிழகத்தை சுத்தப்படுத்துவோம். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் மேற்கு மாவட்ட செயலாளர் டி கே ராஜா தலைமையில் புதுப்பேட்டை ரோடு பகுதியிலிருந்து பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கொட்டும் மழையிலும் தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணத்தை மேற்கொண்டார். அதனைத் தொடர்ந்து பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அதில் பேசிய அவர், திராவிட மாடல் ஆட்சிக்கு விடை கொடுப்போம், தமிழகத்தை மீட்டெடுப்போம்.
மாடல் ஆட்சிக்கு விடை கொடுப்போம், தமிழகத்தை மீட்டெடுப்போம்.
இந்த ஊழல் ஆட்சி சாராய ஆட்சி, கஞ்சா ஆட்சி, பெண்களுக்கு எதிரான ஆட்சி, விவசாயிகளுக்கு எதிரான ஆட்சி, திமுக ஆட்சியை வீட்டிற்கு அனுப்ப வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த நடைபயணத்தை மேற்கொண்டு வருகின்றேன். மீண்டும் ஆட்சி பெறுவதற்கு நிர்வாகம் செய்வதற்கும் தகுதியற்றவர்கள் திமுகவினர். நான்கு வயது குழந்தை முதல் எண்பது வயது பாட்டி வரை தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லை. கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் மிக சுலபமாக தமிழ்நாட்டில் கிடைக்கின்றது. ஏனெனில் விற்பனை செய்வதே திமுகவினர். மகளிர் உதவி திட்டம் என்ற பெயரில் இலவசம் கொடுக்க வேண்டாம். அனைவருக்கும் நல்ல கல்வி கொடுங்கள், வேலைவாய்ப்பு கொடுங்கள். உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் என்ற பெயரில் முகாம்கள், அது திட்டம் கிடையாது, ஏமாற்று வேலை. வீடியோக்களை எடுத்து விளம்பரம் தேடுகிறார்கள். படிப்பு வேலை கொடுக்காமல் சாராயம், கஞ்சா, போதை போன்ற பழக்கத்தை மட்டுமே கொடுக்கின்றார்கள். எனவே எதிர்கால சந்ததியினரை நினைத்து இவர்களுக்கு வாக்களிக்காதீர்கள். திருப்பத்தூரில் பள்ளி மாணவன் மர்மமான முறையில் இறந்துள்ளான். உண்மையான நீதி கிடைக்க வேண்டும். இல்லையென்றால் மிகப்பெரிய போராட்டம் தொடரும். திமுக ஆட்சி காவல்துறையை சுதந்திரமாக செயல்பட முடியாமல் கட்டி போட்டுள்ளது. வருங்கால சந்ததியினருக்கு நாங்கள் போராடுகின்றோம். கிருஷ்ணகிரி அணையிலிருந்து செட்டேரி அணைக்கு கால்வாய் அமைத்து விவசாயிகள் பயன்பெறும் வகையில் தண்ணீர் பாசனத்தை கொண்டு வர வேண்டும். ஆனால் திமுக ஆட்சியில் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. நாலரை ஆண்டு ஆட்சி காலத்தில் திமுக ஆட்சியில் எந்த ஒரு தடுப்பணையும் கட்டவில்லை. எங்களிடம் ஆறு மாதம் கொடுங்கள், தமிழ்நாட்டை சுத்தப்படுத்தி விடுவோம். போதை, கஞ்சா போன்ற பொருட்களை ஒழித்து முற்றிலும் தூய்மைப்படுத்துவோம். வருங்கால சந்ததியினருக்காக பாலாற்றில் தடுப்பணை கட்டப்பட வேண்டும். ஆட்சிக்கு வந்தவுடன் மூன்று லட்சம் அரசு காலி பணியிடங்களை நிரப்புவோம் என தெரிவித்தனர். மேலும் இரண்டு லட்சம் அரசு பணியிடங்களை உருவாக்குவோம் என்றும் தெரிவித்தனர். வருடத்திற்கு ஒன்றரை லட்சம் நபர்கள் ஓய்வு பெறுகின்றனர். அப்படி பார்த்தால் இதுவரை சுமார் ஏழு லட்சம் பணியிடங்களை நிரப்பியிருக்க வேண்டும். ஆனால் இதுவரை வெறும் நாற்பத்தி நான்காயிரம் பணியிடங்களை நிரப்பியுள்ளனர். அதுவும் அதிகபட்சமாக ஒப்பந்த அடிப்படையில் நிரப்பப்படுகின்றது. எங்களிடம் ஆறு மாதம் கொடுங்கள், தமிழ்நாட்டை சுத்தப்படுத்தி விடுவோம். போதை, கஞ்சா போன்ற பொருட்களை ஒழித்து முற்றிலும் தூய்மைப்படுத்துவோம். சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்பட வேண்டும். இரண்டாயிரத்தி எட்டில் இயற்றப்பட்ட சட்டத்தின்படி இந்தியாவில் உள்ள பஞ்சாயத்து தலைவர்களுக்கு கூட கணக்கெடுப்பு எடுக்க அதிகாரம் உண்டு. இதில் முதல்வருக்கு கிடையாதா என கேள்வி எழுப்பினார். திமுகவினரை புறக்கணியுங்கள், எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கள் என மக்களிடம் வேண்டுகோள் விடுத்தார்.
பல்வேறு கோரிக்கைகளை குறித்து பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் உரையாற்றினார்.
போன்றுதான் சிறுபான்மை மக்கள். இந்த மூணு பேர் தான் நம்பி இருக்கிறாங்க. வன்னியர்கள், பட்டியலின மக்கள், சிறுபான்மை மக்கள். சிறுபான்மை மக்களுக்கு நாங்கள் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்போம். பாதுகாப்பு பாதுகாப்பு படிப்பு கொடுங்கய்யா, வேலையை கொடுங்க, அவங்க முன்னேற்றுங்க. இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு படிப்பு கொடுங்க, வேலையை கொடுங்க, முன்னேற்றுங்க.